வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி அமாவாசைன்றதுனால காலையிலே விளக்கெல்லாம் தேய்ச்சி வச்சாச்சு. விளக்கில் உள்ள தண்ணியெல்லாம் காஞ்சதுக்கப்புறமா விளக்குக்கு எப்படி பொட்டு வைக்கலான்றதை பார்க்க போகிறோம். இப்போ நான் எங்கள் வீட்டு விளக்குக்கு எப்படி பொட்டு வைக்க போகிறேன்றதை பார்ப்போம். இப்போ இந்த விளக்கை ஒன்று போல் நான் பூட்ட போகிறேன். பூட்டி வச்சுக்கிட்டு பொட்டு வச்சாதான் கரெக்டாக வரும். பூட்டதுக்கு முன்னாடி பொட்டு வச்சோம்னா விளக்கு பூட்டும் போது கரெக்டாக வராது. அதனால் நான் இப்போ ஃபஸ்ட்டு விளக்கை பூட்ட போகிறேன். இப்போ விளக்கெல்லாம் முழுசாக ஒன்றா சேர்த்தாச்சு. இப்போ நான் பொட்டு வைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு சந்தனம் எல்லா இடத்துக்கும் சந்தனம் பொட்டு வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு உச்சியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
உனக்கு என்ன 2 போட்டிருக்கேன், 3 போட்டிருக்கேன், 7 7 போட்டிருக்கேன். 21 3 20.
இப்போ விளக்குக்கு மேலேருந்து கீழே வரைக்கும் சந்தனம் வச்சிட்டோம். அடுத்து இப்போ நம்ம சந்தனம் வச்ச இடத்துல எல்லாம் குங்குமம் வச்சிட்ருக்கோம். இப்போ விளக்கில் நாம் மேலேருந்து கீழே வரைக்கும் பொட்டெல்லாம் வச்சு முடிச்சிட்டோம். அப்புறமா விளக்குக்கு எண்ணெய் ஊற்றணும். நெக்ஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி முடிச்சதுக்கப்புறமா நாம் திரியை போட வேண்டியதுதான். திரியை கொஞ்சம் எண்ணெயில் நனைச்சிட்டு திரி போடுறேன். இப்போ விளக்கு ஏற்றுறதுக்கு தயாராக இருக்குது. அவ்வளோதான் மக்களே, நாம் விளக்குக்கு இப்போ பொட்டு வச்சு எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.